ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் எட்டு. நான் உங்கள் பார்த்தசாரதி. ஆடி பதினெட்டாம் பெருக்கு ஆடி மாதம் அம்மன் மாதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் அன்னை பராசக்தியை மட்டுமின்றி நீர்நிலைகள் மற்றும் ஆறுகளை போற்றி வழிபடும் நாளாகவும், குறிப்பாக காவிரி ஆற்றை போற்றி வணங்கும் நாளாக ஆடி பதினெட்டாம் பெருக்கு திகழ்கிறது. மற்ற நாட்களில் வறண்டு கிடக்கும் ஆறுகள் ஆடிப்பெருக்கின் போது பொங்கி புது புனல் பெருகி வருவது வழக்கம். அதனால் இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பல மடங்காக பெருகி நமக்கு வெற்றியை தரும் என்பது ஐதீகம். ஆடி பெருக்கன்று அருகிலுள்ள ஆற்றங்கரைக்கு சென்று அங்கு வாழை இலை போட்டு பல வகையான உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை படைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபடுவார்கள். ஆற்றுக்கு பூக்கள் தூவி வணங்குவார்கள். திருமணமான புதுமண தம்பதிகள் ஆற்று நீரில் தங்களின் திருமண மாலையை போட்டு தங்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் அமைய வேண்டும் என்றும் வம்சம் தழைத்து வளர வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்வார்கள். திருமணமான பெண்கள் மூத்த சுமங்கலிகளின் கைகளால் தாலிச்சரடு மாற்றி அவர்களிடம் ஆசி பெற்றுக் கொள்வார்கள். திருமணமாகாத பெண்கள் அம்மனை வேண்டி பலகாரம், மங்கள பொருட்கள் ஆகியவற்றுடன் காதுவளை கருமணியும் வைத்து வணங்கி அடுத்த ஆடிப்பெருக்கிற்குள் தங்களுக்கு நல்வாழ்க்கை அமைய வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள். பெண்கள் பச்சரிசி மாவில் விளக்கு செய்து அதை மா இலைகளில் வைத்து அவற்றுடன் மஞ்சள் நூல், மஞ்சள், பூக்கள் ஆகியவற்றை வைத்து அம்மாவிளக்கினை ஏற்றி ஆற்றில் மிதக்க விடுவார்கள். கதம்ப சாதங்கள் செய்து குடும்பத்துடன் ஆற்றங்கரையில் அமர்ந்து அவற்றை உண்டு மகிழ்வார்கள். காவிரிக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியாக ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று திருவரங்கம் கோயிலில் இருந்து உற்சவர் நம்பெருமான் புறப்பட்டு அம்மா மண்டபம் படித்துறைக்கு தங்க பல்லக்கில் எழுந்தருளுவார். அங்கு சுவாமிக்கு திருமஞ்சனம் நடக்கும். மாலை வரை அங்கு வீற்றிருக்கும் நம்பெருமாள் சீதனமாக காவிரி தாய்க்கு தாலி பொட்டு, பட்டு மற்றும் மங்கள பொருட்களை காவிரி ஆற்றில் விடுவார்கள். அருகில் ஆறு இல்லாதவர்கள் வீட்டில் இருக்கும் தண்ணீர் மோட்டார், பைப் ஆகியவற்றுக்கு சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து ஒரு சொம்பு தண்ணீரில் பிடித்து அதில் மஞ்சள் பூ போட்டு பூஜை அறையில் வைத்து பச்சரிசி வெல்லம் கலந்த பலகாரங்கள் அல்லது துள்ளு மாவு, வெள்ளை காப்பரிசி ஆகியவை செய்து வெற்றிலை பாக்கு, பழங்கள் வைத்து வழிபடுவார்கள். காவிரி, கங்கை போன்ற புனித நதிகளை அந்த சொம்பு நீரில் எழுந்தருளி தாங்கள் தொடங்கும் புது முயற்சிகளை வெற்றியடைய செய்ய வேண்டுமென வேண்டிக் கொள்வார்கள். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது.